இப்போ நம்ம பீட்ரூட் சட்னி அரைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு பீட்ரூட்டு, தக்காளி, வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதெல்லாம் வந்து கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சது தக்காளி, வெங்காயம், பீட்ரூட்டு, மிளகாய். அப்புறம் அதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் சோம்பு, சீரகம், கொஞ்சம் மல்லி, மிளகு ஒரு நாலு அதெல்லாம் போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இதெல்லாம் முதல்ல எண்ணெயில் போட்டுக்கலாம். இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம பூண்டு, வெங்காயம் இதை நல்லா வதக்கலாம். இந்த சட்னி வந்து நம்ம வந்து இட்லி தோசைக்கு டிஃபனுக்கு நல்லாயிருக்கும், சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பீட்ரூட்லாம் பசங்க சாப்பிடல, பொரியல்லாம் சாப்பிட மாட்டேங்கிறாங்கன்னா நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம், நல்லாவே இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கெலாம் நல்லா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். வந்து தக்காளியும் சேர்த்து வதக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம லாஸ்ட்டாக பீட்ரூட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கலாம். இப்போ வந்து நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் வதங்கிக்க நல்லா. பீட்ரூட் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா வதக்கி ஆற வச்சு நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டியதுதான். நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி பீட்ரூட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா இப்போ நல்லா வதங்கிட்டுருக்கு. நம்ம கொஞ்சம் மூடி போட்டு வதக்கணும்னா நல்லா வெந்துக்கும். நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீட்டில் செய்கிற சமையல்லாம் வரும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா இது நல்லா வதங்கிருச்சு. நம்ம ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சோம்னா சட்னி ரெடி. இட்லி தோசைக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பாட்டுக்கும் இந்த சட்னி நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். பீட்ரூட் சாப்பிடாத பசங்கள்லாம் இந்த மாதிரி செஞ்சோன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க.